இப்போ காசால ட்ரம்ப் அவருடைய முயற்சியில 20 அம்ச திட்டங்களோட போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் வந்து சில மாற்றங்களோட உடன்பட்டிருக்கிறாங்க.
அந்த அறிவித்தது அயோக்கியத்தனமானது. நாங்கள் தாக்குதல் நடத்தலை, எங்களை தாக்க வந்தால் தாக்குவோம்ல, அந்த தாக்குதல் தானே தவிர நாங்கள் வந்து தாக்குதல் நடத்தலைன்னு ஒரு அவருக்கு ட்ரம்புக்கு நெருங்கிய நண்பர், ட்ரம்ப் மாதிரியே ஒரு இனவெறியர், அந்த மாதிரியான முஸ்லீம்களுக்கு எதிரான வெறி பிடித்த ஒரு ஆள். அதை மேற்கு கரைக்கோ காசாவுக்கோ நீ சொந்தம் கொண்டாடக்கூடாது, அது இஸ்ரேல் கிடையாது, அங்கே பாலஸ்தீன் மக்கள் நாங்கள் தானே உங்களுக்கு எதிரி, நாங்கள் இல்லாத ஒரு ஆட்சியை உண்டாக்குங்க, அந்த ஆட்சியில் நாங்கள் குடிமக்களாக இருந்துட்டு போகிறோம்.
Matru kural நேயர்களுக்கு இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் p jainulabdeen அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இப்போ காசால ட்ரம்ப் அவருடைய முயற்சியில 20 அம்ச திட்டங்களோட போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் வந்து சில மாற்றங்களோட உடன்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 வருட காலம் ஆயிருச்சு. அதே போல் வெளிப்படையாக 67,000 பேர் உயிரிழந்திருக்காங்கனாலும் பல லட்சக்கணக்கான மக்கள் காணலன்னுலாம் சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில இப்போ ஹமாஸ் வந்து சில கோரிக்கைகளை நிராகரிச்சுட்டு உடன்பாடு எட்டப்பட்டிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அதாவது ட்ரம்புடைய அந்த ஒப்பந்தம் என்பது வந்து அவர் அறிவிச்சார்ல, அந்த அறிவித்தது அயோக்கியத்தனமானது.
ம் ம்
ஏன்னா ரெண்டு பார்ட்டி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு அந்த மூணாவது பார்ட்டி இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்து அறிவித்தது சரியான உடன்படிக்கையாக இருந்தாலும் அயோக்கியத்தனது.
ம்
அந்த உடன்படிக்கை எடுக்கும் பொழுது அதில் ஹமாஸ் பிரதனை வச்சு பேசி அந்த மாதிரி தான் அந்த 20 அம்ச திட்டத்தை அவர் சொல்லியிருக்கணும்.
ம்
20 அம்சத்தை யார் பேசுகிறாங்கன்னா ஒரு பார்ட்டி தான் பேசுது. நெத்தன்யாகுவும் நெத்தன்யாகுடைய தலைவராக இருக்கக்கூடிய ட்ரம்ப்பும் தான். ரெண்டு பேரும் ஒன்று தான்.
ம்
ரெண்டு ரெண்டு பார்ட்டியாக இருக்க முடியாது. நெத்தன்யாகும் இந்த ட்ரம்பும் சேர்ந்த ஒரு பார்ட்டி தான் அது. நீ ஒரு பார்ட்டி, ஹமாஸ் ஒரு பார்ட்டி.
ம்
அப்போ ஒரு பார்ட்டியில் எப்படி நீங்கள் வந்து அறிவிப்பீங்க? அந்த 20 அம்ச திருத்த அறிவித்ததே வந்து அது வந்து எந்த மாதிரி ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, இதுக்கு நிகரான ஒரு அயோக்கியத்தனம் கிடையாது. உலகத்தில் வந்து மூன்றாம் தரப்பு இல்லாமல் எந்த ஒரு அமைதி உடன்படிக்கை எடுத்தாலும் அயோக்கியத்தனமாக தான் உலகத்தில் கருதுவாங்க.
ம்
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்படுறதா இருந்தால் இந்தியாவை அறிவிக்க முடியாது, பாகிஸ்தானை அறிவிக்க முடியாது.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து அறிவிக்கணும். ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு மத்தியஸ்தர் இருந்து அறிவிக்கணும். அப்படி இல்லாமல் ஒரு தலைப்பட்சமாக இதான் முடிவுன்னு சொன்னீங்கன்னா அது வந்து யாருமே ஏற்றுக்கிற மாட்டாங்க. அப்போ இந்த 20 அம்ச திட்டத்தில் உள்ள அந்த பேசிக்கே வந்து அவரை கூப்பிட்டு சரி பண்ணி ஒப்புக்கொள்ள வச்சு அதை நெத்தன்யாகுவை சமாதானப்படுத்துகிற வேலையை தான் செஞ்சுருக்கிறாங்க. 20 அம்சம் சொல்லிட்டாங்க. அந்த 20 அம்சத்தில் வந்து முக்கியமாக அவங்க எதிர்பார்த்தது, அவங்களோட நோக்கம் என்னென்னா 20 அம்சத்தை சொன்னால் ஹமாஸ் ஒத்துக்கிறாது, ஒத்துக்கிறலன்னு சொன்னால் சுத்தமாக அழிச்சு போடலாம், அப்போ உலகத்துக்கும் பதில் சொல்லணும், நாங்கள் அமைதி ஒப்பந்தம்லாம் கொடுத்தோம், சண்டை நிறுத்துறதா சொன்னோம், ஹமாஸ் ஒத்துக்கிறலங்கிறதுனால பெரிய பெரிய குண்டுகளை நாங்கள் போடுவோங்கும் போது சர்வதேச சமுதாயத்துக்கு வலிமையை எதிர்க்க முடியாது, லேசாக ஃபார்மாலிட்டிக்கு எதிர்க்கலாம், வலிமையை எதிர்க்க முடியாது அப்படின்னு ஒரு கணக்கு பண்ணி தான் இந்த 20 அம்ச திட்டத்தை அவங்க கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அவங்க எதை முக்கியமாக எதிர்பார்க்கலன்னு கேட்டால், நீ ஆயுதங்களை ஒப்படைக்கணுங்கிறாங்க.
ம்.
ஆயுதங்களை ஒப்படைப்பது வந்து தற்கொலைக்கு சமம். இந்த ஆயுதம் இருக்க போய் தான் அவங்க இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆயுதத்தை ஒப்படைச்சிட்டாங்கன்னு சொன்னால் அப்படியே தூக்கி உள்ளே வச்சுட்டு போயிடறாங்க, அவன் ஒன்றுமே முடியாது. அப்போ ஆயுதங்களை ஒப்படைத்தல் என்பது இந்த 20 அம்சத்தில் ஒரு அம்சமாக இருக்கிறது. கைதிகளை விடுதலை செய்கிறதுங்கிறாங்க, அதில் எங்களுக்கு மறுப்பு இல்லைன்ட்டாங்க.
ம்.
ஹமாஸில் வந்து தாராளமாக விடுதலை செஞ்சுருவோம், ஆனால் 3 நாளில் விடுதலை செய்கிற இல்லை, இவன் என்ன சொன்னா பேச்சுவார்த்தையே கிடையாது, நீ நாளைக்கு ஒத்துக்கிறணும்னு தான் ஆர்டர் பண்ணாங்க.
ம்.
இவங்க நினைச்சிட்டாங்கன்னா அதை ப்ராக்டிக்கலாக வந்து கத்தார் ஒத்துக்கிறல, அதை கத்தாரை வச்சு தானே பேசுகிறாங்க, நீங்கள் தான் ஹமாஸுக்கு தெரிவிக்கணும்னு சொல்லி கத்தாரை வச்சு பேசுகிறாங்க.
ம்.
ஹமாஸ் ஏற்கனவே கடுப்பில் இருக்காங்க, இந்த இஸ்ரேல் போய் தாக்குதல் பண்ணதுனால. அங்கே உட்காந்துக்கிட்டே நெத்தன்யாவுக்கு மன்னிப்பு கேட்குறாரு.
ம்.
ட்ரம்புக்கு முன்னாடி இருந்துகிட்டே ஃபோனை போட்டுக்கிட்டு கத்தார் பிரதமர்கிட்ட நாங்கள் செஞ்ச பெரிய தப்பு, அதுக்கு அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம், இனிமேல் ஒரு காலத்தில் உங்கள் நாட்டு மீது நாங்கள் தாக்கல் செய்ய மாட்டோம், என்னை மன்னிச்சுக்கிறங்கன்ற பகிரங்க மன்னிப்பு கேட்டார். யார்?
நெதன்யாகு.
நெதன்யாகு கேட்குறார். அதனால என்ன செய்ய கத்தார் வந்து சரி நான் இதில் இறங்குறோம் அப்படின்னு இறங்குறாங்க. கத்தாரு, ஜோர்டான், எகிப்து இந்த 3 நாடுகளும் தான் வந்து ட்ரம்புடைய இந்த 20 வருஷ திட்டத்தை வந்து ஹமாஸ்கிட்ட கொண்டு போகிறதுன்னு சொல்லி ஒப்படைக்கிறாங்க.
ம்.
இவங்க 2 பேரும் அறிவிச்சிட்டாங்க. எதிர்பார்ட்டியை வச்சு பேசாமல் தான் எடுத்தாங்க. அந்த எதிர்பார்ட்டி ஹமாஸ் தானே. ஹமாஸ் ஒத்துக்கிறாம எப்படி அந்த ஒப்பந்தம் வரும்?
ம்.
அப்போ அந்த ஹமாஸ்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து இந்த 3 பேரையும் போட்ட உடனே இந்த 3 நாடுகளும் ஹமாஸோட பேசும் பொழுது ஹமாஸ் சில விஷயங்களை வந்து புரிய வைக்கிறாங்க.
ம்.
நீங்கள் கைதிகளை வந்து 3 நாளில் விடுவிக்கணுங்கிறீங்க, 3 நாளில் எப்படி முடியும்? ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறான், எங்கே இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இந்த ஜெயிலு கட்டி ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஆளையும் ஒரு ஒரு ஆள் பொறுப்பில் நாங்கள் கொடுத்துருப்போம். அவங்களெல்லாம் தேடி கொண்டு வந்து எடுத்து கொண்டு தருவதற்கே எங்களுக்கு 3 மாதம் டைம் பிடிக்கும். அந்த கைது செய்யப்பட்டவர்களை கொண்டாந்து ஒப்படைக்கிறது.
ம்.
அதுபோக சிலர் பாடி ஆயிட்டாங்க.
ம்.
பாடி ஆனவங்களை புதைச்சி இருக்கிறவங்கள தோண்டி எடுத்துகிட்டு வந்து தரணும். ஏன்னா உடலையாக ஒப்படைக்கணும்ல.
ஆமா.
அந்த உடலை ஒப்படைக்கிறதுக்காண்டி பெட்டியில் வச்சு அடைச்சி ஐஸெல்லாம் போட்டுக்கிட்டு என்ன செஞ்சுருக்காங்கன்னா புதைச்சி வச்சுருக்கிறாங்க. அப்போ யாரெல்லாம் புதைக்க இப்போ அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்களோ அந்த பாடியெல்லாம் நாங்கள் தோண்டி எடுத்துக்கிட்டு வந்து தரணும். இப்படி தரணுமா இருந்தால் டைம் எடுக்கும். உடனெல்லாம் அதுக்கு 3 மாதமாக டைம் எடுக்கும். அந்த 3 மாதத்துக்கு அந்த வேலை நடக்கிற வரைக்கும் யுத்தம் செய்யக்கூடாது.
ம்.
யுத்தம் தாக்கிட்டு இருந்தாங்கன்னா நாங்கள் என்ன செய்ய முடியாது, கைதிகளை கொண்டு வர முடியாது. தாக்கிட்டு இருந்தாங்கன்னா வந்து தோண்டி எடுத்துகிட்டு வர முடியாது, பாடியை கொண்டு ஒப்படைக்க முடியாது. அப்போ பாடி ஒப்படைக்கிற விஷயத்துக்கு இந்த ரீசன் அவங்க சொன்ன உடனே கத்தாரு, ஜோர்டான், எகிப்து மூணுமே அதை சரிகண்டு ட்ரம்புக்கு வற்புறுத்துறாங்க.
ம்.
ஸோ சாத்தியம் இல்லாத நீங்கள் சொல்கிறீங்க, அது எப்படி கொண்டாந்து தருவாங்க? 3 நாளில் தரணுங்கன்னு நீ சொல்கிறதா இருந்தால் அவனுக்கு சாத்தியம் இருந்து தரலைன்னா கேள்வி கேட்கலாம். நீங்கள் சாத்தியம் இல்லாத ஒன்றை சொன்னால் எப்படி ஏற்றுக்குருவாங்கன்னு சொன்னோன்னே அவர் ஏற்கனவே 20 அம்சத்தில் ஒரு விஷயத்தை பின்வாங்கிடுறாரு.
ம்.
3 நாளில் தர வேண்டியது இல்லை, அந்த டைம் எடுத்துக்கிறட்டும். அப்போ அந்த ஒப்பந்தம் 20 அம்சம் ஒரு அம்சம் அவுட் ஆகி போச்சு.
ம்.
20 அம்சத்தில் ஒரு அம்சம் வந்து உடனே 3 நாளில் விடுவிக்கிறங்கிறதானே, 3 நாளில் முடியாது. அதே நேரத்தில் இவங்க வெளியேறிடணும் அப்படிங்கிற விஷயத்தை ஒத்துக்கிட்டார்.
ம்.
நீ தாக்குதல் நடத்தக்கூடாது, ஆனால் வெளியேறதுன்னு சொன்னால் பாலஸ்தீனை விட்டு வெளியேறது இல்லை, அந்த காசாவை தாண்டி ஒரு பாயிண்ட்டு, காசாவுக்கு வராமல் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இந்த காசா மக்கள் சுதந்திரமாக நடமாடுற அளவுக்கு விட்டுட்டு இராணுவத்தை அப்படி மொத்தமாக நகர்த்துவது, கொஞ்சம் முன்னோக்கி நகர்த்தி அவங்க நாட்டின் பக்கம் நகர்த்தி கொள்வதுன்னு அந்த முதல் கட்டமாக கைதிகள்லாம் விடுவித்த பிறகு தான் மொத்தமாக நகரணும்.
ம். ம். ம்.
அது வரைக்கும் என்ன செய்வான்னு நாங்கள் நகர்ந்துருவோம், அவங்க எங்கள் கண்காணிப்பில் இருக்கும்னு சொல்லி தான் அந்த ஒப்பந்தத்தில் இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து அதை எப்போ செய்வாங்கன்னு கேட்டால் கைதிகள் விடுவித்த பிறகுன்றான்ல, அது நடக்காது இப்போதைக்குன்ற உடனே ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
அப்போ என்ன செய்யணும்னா நிறுத்துன்னு சொல்லியாச்சு. இப்போ அவன் என்ன நான் நிறுத்திட்டோன்னு சொல்கிறான். நிறுத்திட்டோன்னு சொல்லிட்டு தாக்கியிருக்கிறான் நேற்று வரைக்கும்.
ஆமா, நேத்து.
அது கேட்டால் என்ன செய்கிறான்னா, நாங்கள் நிறுத்திட்டோம், அது தற்காப்பு தாக்குதலுங்கிறான். நாங்கள் தாக்குதல் நடத்தலை, எங்களை தாக்க வந்தால் தாக்குவோம்ல, அந்த தாக்குதல் தானே தவிர நாங்கள் வந்து தாக்குதல் நடத்தலைன்னு ஒரு மழுப்பி இருக்கிறான்.
ம்.
மழுப்புனதுனால இனி செய்ய மாட்டான்னு அதில் விளங்குறது.
ம்.
இதுலேருந்து நான் அப்படி செய்யத்தான் செய்ய வேண்டாம், தொடர்ந்து செய்வான்.
ஆமா.
செஞ்சதுக்கு ஒரு பொய் காரணம் சொன்னான்னு சொன்னால் மறுபடி செய்ய மாட்டான் என்பது அதுலேருந்து விளங்குகிறது. அப்போ இன்றைக்கெல்லாம் அநேகமாக தாக்குதல் இருக்க வாய்ப்பு இல்லை, நிறுத்தின மாதிரி தான் ஒரு விஷயமாச்சு.
ம்.
அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த ட்ரம்புடைய திட்டம் வந்து இஸ்ரேலுக்கு பாலஸ்தீன் சொந்தம் இல்லைங்கிறது அதில் வந்துடுது. அது ஒன்று தான் இப்போ இவங்களுக்கு சாதகமான அம்சம்.
ம்.
நீ வந்து அந்த மண்ணுக்கு நீ சொந்தம் கொண்டாடக்கூடாது. இஸ்ரேல் வந்து ஜெருசலத்துக்கோ அதை மேற்கு கரைக்கோ காசாவுக்கோ நீ சொந்தம் கொண்டாடக்கூடாது, அது இஸ்ரேல் கிடையாது அப்படிங்கிறத நெத்தனியாவு ஒத்துக்கிறார்.
ம்.
அந்த ஒப்பந்த 20 அம்சத்தில் அந்த ஒரு அம்சத்தில் அவர் ஒத்துக்கிறார், நான் அதை ஒத்துக்கிறேன்னு சொல்லி. ஆனால் அதுக்கு பதிலாக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இவங்க டோனி பிளேயர் தலைமையில் ஒரு குழு அமைச்சு, டோனி பிளேயர் முன்னாள் பிரிட்டன் பிரதமர், அவருக்கு ட்ரம்புக்கு நெருங்கிய நண்பர், ட்ரம்ப் மாதிரியே ஒரு இனவெறியர், அந்த மாதிரியான முஸ்லீம்களுக்கு எதிரான வெறி பிடித்த ஒரு ஆள், அவர் தலைமையில் ஒரு தற்காலிக ஒரு ஆட்சியை நாங்கள் அங்கே நிறுவுவோம், அது இஸ்ரேல் கிடையாது, தற்காலிக பாலஸ்தீனுடைய ஒரு ஆட்சி மாதிரி நிறுவி அதில் வந்து எல்லா அரபு நாட்டு படைகளும் அதில் இருக்கும், சவுதி, ஜோர்டான் எல்லா படைகளும் அந்த அதில் அவங்க பங்களிப்பு செய்வாங்க.
ஆமா. ம். ம். ம்.
அந்த மாதிரி என்ன செய்வோம்னு கேட்டால் கையில் எடுத்துக்கிடுவாங்க. அது அப்போ இதுங்கெல்லாம் வெளியேறிடுவார், இஸ்ரேல் கம்ப்ளீட்டாக வெளியேறிடும்.
ம்.
அதுக்கு என்ன கண்டிஷன்னு கேட்டால், ஹமாஸு ஆயுதத்தை ஒப்படைக்கணும்.
ம்.
அவங்க ஆயுதம் வச்சுருந்தாங்கன்னு கேட்டால் இவங்களுக்கெல்லாம் சண்டை நடக்க போகிறோம்.
ஆமா.
ஹமாஸுக்கும் டோனி பிளேயருக்கும் சண்டை நடக்கும், ஹமாஸுக்கும் அரபு படைகளுக்கும் சண்டை நடக்கும். அதனால வந்து ஆயுதங்களை ஒப்படைக்கணும்னு ஒரு கண்டிஷனை போடுறாங்க.
அந்த விஷயத்துக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆயுதங்களை எங்களுக்கு ஆயுதமெல்லாம் தேவையில்லை, பாலஸ்தீன் தனி நாடாயிட்டால் எங்களுக்கு போதும், எங்களுக்கு வந்து நாங்கள் அதில் இருக்கணும்னு எங்களுக்கு தேவையில்லை, ஆயுதத்தை ஒப்படைச்சிட்டு கூட நாங்கள் ஒரு குடிமக்களாக இருந்துருவோம், ஆயுதத்தை ஒப்படைக்க நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். ஆனால் யார்கிட்ட ஒப்படைப்போம்? யார்கிட்ட ஒப்படைப்போம்னா பாலஸ்தீனுடைய ஒரு அரசாங்கத்தை உருவாக்குங்க, அதில் ஒப்படைக்கிறோம்.
ம்.
பாலஸ்தீன்கிற ஒரு அரசாங்கத்தை தனியாக உருவாக்கி எகிப்து அவனுக்கு சம்மந்தம் இல்லை. அது ஒரு இராணுவம் இருக்கணும், அதுக்கு டோனி பிளர்லாம் வரக்கூடாது. பாலஸ்தீன் மக்களை கொண்ட அவர் இந்த முகமது அப்பாஸ் மாதிரி துரோகியாக இருந்தாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு அந்த அவங்களுடைய வார்த்தையிலிருந்து வழங்குது.
ம்.
அவனாக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த இராணுவத்தின் கீழே நான் வந்து காசாவையெல்லாம் கொண்டாந்து ஒன்றா சேர்த்துருங்க, எல்லாம் சேர்ந்து பாலஸ்தீனுக்கு ஒரு இராணுவம், அந்த இராணுவத்தில் நாங்கள் ஆயுதத்தை ஒப்படைப்போம்.
ம்.
அப்போ எங்களுக்கு அதில் ஒரு ஆட்சியில் பங்கு இருக்கணும்னு எங்களுக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் அந்த ஆயுதத்தை வந்து டோனி பிளேட் ஒப்படைக்கிறதும் இஸ்ரேலில் ஒப்படைக்கிறதும் ரெண்டு ஒன்று தான். அது டோனி பிளேட் ஒப்படைக்க மாட்டோம்.
ம்.
ஒப்படைச்சோம்னா அதை வச்சுக்கிட்டு எங்களை அழிப்பதற்கு தான் அது உதவுமே தவிர பாலஸ்தீன் மக்களுக்கு உதவாதுன்னு சொல்லி இவ்வளோ போராடி கூட அந்த பதவி விரும்பலவங்க.
ம்.
நாங்கள் தான் ஆட்சியில் இருப்போன்றது முதல்ல அந்த நிலைப்பாட்டில் இருந்தாங்க.
ம்.
நாங்கள் தான் ஆட்சி பண்ணுவோம், நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டோம்னு சொன்னாங்க. இப்போ என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டால், நீங்கள் பாலஸ்தீனுக்கு ஒரு தனி கவர்மெண்ட்டை உண்டாக்குங்க. அந்த கவர்மெண்ட் இப்போ ஆயுதம் இல்லாமல் போனாலும் அவங்களுக்கு பெரிய தலைவலி குறைஞ்ச மாதிரி தான்.
ஆமா, ஆமா.
ரெண்டு பேருக்குமே அது ஒரு ஒரு வெற்றி மாதிரி ஒரு அளவுக்கு பார்த்தோம்னா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் என்னென்னா, அவங்க ஆயுதத்தை கைவிடுறாங்க, ஆயுதத்தை கைவிட்டால் நம்ம பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால இதை சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கல.
ம்.
ஆயுதத்தையும் ஒப்படைக்க நாங்கள் தயார், மட்டும் அதை மட்டும் ஒத்துக்கிற மாட்டாங்கன்னு தான் நினச்சாங்க.
ம்.
அவங்க ஒப்படைக்க தயார், ஆனால் வித்து கண்டிஷன்ட்டாங்க.
ம்.
ஒப்படைக்க தயார் உங்ககிட்ட கிடையாது, நீ பாலஸ்தீன் அரசாங்கத்தை நீ உண்டாக்குனீன்னு சொன்னால் அதுக்கு ஒரு இராணுவத்தை அமைச்சின்னு சொன்னால் அந்த இராணுவத்துக்கு இந்த ஆயுதங்கள் பயன்படும், பாலஸ்தீன் இராணுவ வீரர்கள் பயன்படுத்துவாங்கன்னு சொல்லிடுறாங்க.
கொடுத்துக்கணும்.
அப்போ இதை வந்து பல சிட்டிங் பேச்சுவார்த்தை நடத்தா முடிவு செய்யணும்னு இதுக்கு ஒரு 3 மாதம் டைம் எடுக்கும்னு ஒரு சொன்னாங்களா, அதை ஒத்துக்கிட்டார் ட்ரம்ப்பு.
ம்.
அப்போ அது சம்மந்தம் பேச்சுவார்த்தை நேற்றுலேருந்து நடக்குது.
ம்.
எகிப்தில் வச்சு நடத்துகிறாங்க. இந்த ஜோர்டான் போயிட்டாங்க, எகிப்திலேருந்து சாரி இஸ்ரேலேருந்து ஒரு மந்திரியும் போயிட்டார். இஸ்ரேலோட அரசாங்கமே அதில் பங்கெடுக்குது அந்த பேச்சுவார்த்தையில்.
ம்.
அமெரிக்காவுடைய ஒரு தூதர் ஒருத்தர் வந்துட்டார். Jordan, Qatar, Egypt, Israel, America, Hamas இவங்க எல்லாரையும் கொண்ட ஒரு பேச்சுவார்த்தை வந்து நேற்றிலிருந்து எகிப்தில் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
எதை பற்றி நடக்குதுன்னு கேட்டால், அந்த பாலஸ்தீனில் முதல் விஷயம் அதை எப்படி ஆட்சி அமைக்க அதை முடிவு பண்ணுங்க.
ம்.
நீங்கள் சொல்கிற முடிவு சரியில்லை, டோனி பிளேர்ட்டை கொடுக்குறதுங்கிறது சரியில்லை, வெளிநாட்டு ஆட்களை கொண்டாந்து அரபு நாட்டு படைகளை போடுவதும் சரியில்லை. அங்கே பாலஸ்தீன் மக்கள் நாங்கள் தானே உங்களுக்கு எதிரி, நாங்கள் இல்லாத ஒரு ஆட்சியை உண்டாக்குங்க, அந்த ஆட்சியில் நாங்கள் குடிமக்களாக இருந்துட்டு போகிறோம், நாங்கள் ஆயுதத்தை ஒப்படைக்க தயாராக இருக்கோம்னு இவங்க சொல்லும் பொழுது அவங்களுக்கு அது பெரிய வெற்றி மாதிரி தெரியும்னு கேட்டால், இவங்க வேணாங்கிறத நம்ம வேலையும் பண்ணுறோம், இவன் ஆயுதத்தை கை விட்டுருவானே, ஒரு இப்போ சொங்கி மாதிரி ஆளுக்கு தானே வரப்போகிறாங்க அப்படின்னு நினைத்து கொண்டு இவன் ஒத்துக்கிற மாதிரி அவன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால தான் இறங்கி வந்து அந்த பேச்சுவார்த்தைக்கு நடத்துகிற வரைக்கும் நீ போகிற நிறுத்துன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக அவர் சொல்லியிருக்கிறார். ட்ரம்ப் வந்து நீ போகிற கண்டிப்பாக நிறுத்தணுன்றார். அவனும் நிறுத்திட்டான், இதை தற்காப்புக்கு தான் அடித்தவங்கிறான். இன்றைக்கும் அடித்தா தான் நம்ம விளங்கணும். இன்றைக்கி ஏதாவது தாக்குதல் பண்ணினான்னு சொன்னால் இதை வந்து நடிக்கிறாங்கன்னு விளங்கிடலாம். இன்றைக்கியோட தாக்குதல் நிப்பாட்டிட்டான்னு சொன்னால் இந்த அவங்களுடைய பேச்சுவார்த்தையில் வந்து ஒரு பாலஸ்தீனில் ஒரு அரசாங்கம் உருவாக்குறதுக்கு வந்து ஒரு முயற்சி நடந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கு ஒத்துக்கிட்டு வர்றாங்கன்னு விளங்கிக்கலாம். அதுலேயும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பாலஸ்தீனில் உங்களுக்கு அரசாங்கம் உருவாக்குறதுக்கு வந்து ஒன்று வந்து பாலஸ்தீன் மக்கள்கிட்ட நீங்கள் எலெக்ஷன் வைங்க, நாங்கள் பங்கெடுக்கலை, நீங்கள் அதில் யார் தேர்ந்தெடுக்கிறாங்க அவங்க கையில் நீங்கள் ஆட்சியை ஒப்படைங்க, அவங்கள்ட்ட நாங்கள் ஆயுதத்தை ஒப்படைக்கிறோம், ஒரு விஷயம்.
ம்.
அல்லது உங்களுக்கு தேர்தல் பண்ணி வர முடியாது என்று இருக்குமையானால் எங்களோட கலந்து பேசி, நாங்கள் தான் வரலங்கிறோம்ல, எங்களோட கலந்து பேசி யாரை போடலாம், என்ன செய்யலாம், யாரை போட்டால் சரியாக இருக்கும்னு சொல்லி எங்கள்கிட்ட கலந்து பேசி ஒரு அரசாங்கத்தை உருவாக்குங்க.
ம். ம்.
அது பாலஸ்தீன் அரசாங்கமாக இருக்கணும். அந்த அரசாங்கம் வந்து அமெரிக்காவுடைய அரசாங்கமாக, டோனி பிளேருடைய அரசாங்கமாக இருக்கக்கூடாது. இப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதை வந்து இப்போ இந்த ஒப்பந்தத்தில் வந்து இறங்கி தான் வந்திருக்கிறாங்க அமெரிக்கா.
ம்.
இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேலுடைய தளபதியே பகிரங்கமாக சொல்லிட்டார், படு தோல்வி இது, வெற்றி மாதிரி நினைக்கிறீங்க, படு தோல்வி, நம்ம மொத்த பாலஸ்தீனம் நமக்கு சொந்தங்கிறதான உங்களுடைய கொள்கை, அது இல்லைன்னு ஆயிடுச்சு, ஒத்துட்டு வந்துட்டார. பாலஸ்தீனை விட்டு நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லிட்டு தானே வர்றீங்க.
ம்.
வேற ஒரு அரசாங்கத்தை உருவாக்குறதுக்கு நீங்கள் ஒத்துக்கொண்டதை நீங்கள் எதை சொல்லிட்டு இறங்குனீங்களோ அதில் தோத்துட்டீங்கன்னு சொல்லி இஸ்ரேலுடைய இராணுவ தளபதியே சொல்கிறார்.
ம்.
நம்ம தோத்துட்டோம், எந்த கொள்கையை சொல்லிட்டு நம்ம போருக்கு போனோம், அந்த எல்லாத்தையும் நாங்கள் குடியமர்த்துவோம், உங்களையெல்லாம் காலி பண்ணுவோம், மொத்தத்தையும் நாங்கள் எடுத்துக்கிடுவோம், பாலஸ்தீன் கிடையாது. ஐநாவில் என்ன பேசினார் கடைசியாக? பாலஸ்தீன் ஒன்று கிடையாதுன்ட்டார். இஸ்ரேலு தான் பாலஸ்தீன் ஒன்று கிடையாதுன்றார்ல, அதுலேருந்து இப்போ இறங்க வச்சுட்டாங்கல்ல, இது ஹமாஸ் தான் வெற்றி அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா?
ம்.
அந்த இஸ்ரேலுடைய தளபதியே சொல்கிறார், இஸ்ரேல் மக்களே சொல்கிறாங்க. அதனால் ஹமாஸுக்கு வந்து முழு தியாகம் பண்ண பிறகு அவங்க ஆயுதத்தை கூட ஒப்படைச்சிட்டு பதவி வேணான்னு இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க என்பது ஒரு பெரிய மேற்கத்திய நாடுகள்லாம் ஆச்சரியமாக வரவேற்கிறாங்க.
ம்.
ஹமாஸுடைய இந்த முடிவு ரொம்ப ஒரு சிறந்த முடிவு, வரவேற்கத்தக்க முடிவு, பிரச்சனை சால்வ் ஆகுதா இல்லையா? ஏன்னா அது இல்லாமல் இவங்க ஒத்துக்கிற மாட்டாங்க அமெரிக்கா, அதையும் அவங்க பார்க்குறாங்க. சரி, இவன்ட்டு ஆயுதத்தை பிடுங்குறது மட்டும்தான் அவங்களுக்கு நோக்கமாக இருக்குது. ஆயுதத்தை பிடுங்குற விஷயத்தில் இஸ்ரேலுக்கு வெற்றி தான் அது.
ம்.
ஹமாஸிடமிருந்து ஆயுதத்தை அவங்க ஏன் அதை செய்கிறாங்கன்னு கேட்டால் மக்கள் அதுக்கு மேலே தாங்க மாட்டாங்க. அது பாட்டு ஒரு நாளைக்கு 200-300 பேர் சாவடிச்சுட்டே இருக்கிறான், அது பாட்டுக்கு ஏறிக்கிட்டே போகுது. இதுக்கு மேலேயும் விட்டோம்னா நம்ம மக்கள் அழிஞ்சிருவாங்கங்கிறதுனால தான் சரி நம்ம ஆயுதமும் வேணாம் பதவியும் வேணாம், நீ பாலஸ்தீன் இருந்தால் போதுன்றத பேசிக்கான விஷயத்துக்கு வந்துட்டாங்க. அந்த வகையில் ஹமாஸுக்கு தோல்வின்னு வேணால் பிரச்சாரம் பண்ணலாம். ஹமாஸ் வந்து ஆயுதத்தை ஒப்படைக்கிறது தானே இஸ்ரேலுடைய நோக்கம், அதில் அவங்க ஜெயிச்சிட்டாங்கங்கிற மாதிரி அவங்க பெருமை அடிச்சுக்கலாம். ஆனால் பாலஸ்தீன் ஒன்று இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அது இருக்குதே, அதில் அதை ஒத்துக்கிட்டார நெதன்யாகு, அதில் அவங்களுக்கு தோல்வி, இவங்களுக்கு ஒரு தோல்வி, அவங்களுக்கு ஒரு தோல்வி. ஆனால் இது ஃபினிஷ் ஆகுறதுக்கு இன்னும் பலகட்ட பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த பலகட்ட பேச்சுவார்த்தை வரைக்கும் இந்த ஒப்பந்த பிரகாரம் அவன் சண்டை செய்யக்கூடாது. அந்த ஒப்பந்த பிரகாரம் நான் செய்யாமல் இருப்பானான்னு நம்ப முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இது நடந்துருச்சுன்னு வைங்க ஒப்பந்தம், அடுத்த ஒரு மாதத்தில் நெத்தன்யாகு இஸ்ரேலுக்கு பிரதமர் இருக்க மாட்டார். எலெக்ஷன் வைப்பாங்க, கடும் எதிர்ப்பு இருக்கிறது, நெத்தன்யாகு வர முடியாது. நெத்தன்யாகு வர முடியாதுங்கிறனால தான் இந்த யுத்தத்தை தொடர்ந்துக்கிட்டே இருக்கார். யுத்த பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா எலெக்ஷன் பிரச்சனையை கிளப்பிடுவாங்க லோக்கலில். அந்த நாட்டு சட்டப்படி கிளப்பக்கூடாதுன்னு இருக்குது. அவசர நிலை இருக்கும் பொழுது நம்ம வந்து ஆட்சி மாற்றங்கள்லாம் செய்யக்கூடாதுங்கிறதுனால அதில் தான் நெத்தன்யாகுடைய பதவி காப்பாற்றப்பட்டிருக்கு. அவருக்கு மெஜாரிட்டி இல்லை பார்லிமெண்ட்டில். ஆதரவு தெரிவித்த கூட்டணி கட்சிகள்லாம் ஆதரவு வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனாலும் ஆட்சியில் இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டால் இந்த யுத்தம் தான்.
நெருக்கடி இல்லை.
அதுக்காக வேண்டி இந்த யுத்தத்தை நெத்தன்யாகு தொடர வாய்ப்பு இருக்குது. ஒப்பந்தத்துக்கு பிறகும் இல்லை இழுத்துக்கிட்டு இருந்தால் தான் சரியா. முடிச்சிட்டோம்னு சொன்னால் நாளைக்கு தேர்தல் பண்ணுவாங்க, நம்ம வேற ஆள் ஆட்சிக்கு வந்துடும் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால் அவங்களுக்கு இந்த தொடர முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, கட்டும் பொருளாதார சிக்கலில் இஸ்ரேல் இருக்கிறது. எந்த நாட்டுடைய உதவியும் கிடையாது. வெறும் அமெரிக்காவுடைய ஆயுதங்களை மட்டும் வச்சுக்கிட்டு நாட்டை நடத்த முடியாது. அவங்க ஈரான் அடித்ததில் அவங்களுடைய பெட்ரோல் வளம் எல்லாத்தையும் அடித்து தகர்த்துட்டாங்க, வருமானமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இவங்களுக்கு கப்பல் மூலமாக வரக்கூடிய துறைமுக வருமானத்தையெல்லாம் ஹூதிக்காரன் அடித்து அவன் துவம்சம் பண்ணிவிட்டு போயிட்டான். அப்போ காசு இல்லாத ஒரு விஷயம், சர்வதேச நாடுகளை அவங்கள வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க, தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறாங்க. அதனால நிர்வாகம் பண்ணுவதை முடியாதுங்கிற லெவலில் தான் இருக்கிறாங்க. போராளிகள்லாம் போருக்கு ரிசர்வ் படைகள்லாம் போராட மறுக்கிறாங்க. நிரந்தர இராணுவம் போராடிட்டு இருக்கிறாங்க. அவசரத்துக்கு வரணும்னு ரிசர்வ் படைன்னு வச்சுருப்பாங்க. அவன் வேறு வேறு வேலையில் இருப்பாங்க, கூப்பிட்டா வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அங்கே இராணுவ பயிற்சி கட்டாயம். அவங்களாம் ரிசர்வ் படைன்னு பேர். அவங்க ஒரு டாக்டராக இருப்பாங்க, ஆனால் கூப்பிட்டாங்க இராணுவத்துக்கு வரணும். அப்போ அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா ரிசர்வ் படை மறுக்கிறாங்க. இப்போ நாங்கள் அது சண்டைக்கு வரமாட்டோம்னு. அப்போ சண்டைக்கு வர மக்கள் மறுக்கிறாங்க. இருக்கிற இராணுவத்தை வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. டெய்லி இராணுவம் செத்து வர மாட்டேங்குது. இவங்க ஒரு 100 பேரை கொன்றாலும் அவன் ஒரு 50 பேரையாவது கொல்றான். இவங்க சைடில் அப்பாவிகள் 100 பேரை கொன்றாங்க, ஹமாஸ்காரன் ஒரு 50 பேரையாவது கொல்றான். அவங்க அந்த இழப்புகளெல்லாம் பார்க்குறாங்க. கடைசியில் வந்துக்கிட்டு இது வேறு வழி இல்லைங்கிற லெவலில் தான் அவங்க இருக்கிறாங்க. அதனால நிறுத்த வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவன் பதவி தான் வேணும்னு வெறிபிடிச்சு நின்றான்னு சொன்னால் நிறுத்தாமல் இருக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ப முடியாது. நெத்தன்யாகு இந்த அக்ரிமெண்ட்டில் பல தடவை மீறி இருக்கிறார். பல தடவை மீறி மீறி இணைஞ்சிருக்காரு. அந்த ஒப்பந்தங்கள் போலத்தையும் கிழிச்சு கிழிச்சு போட்டிருக்காரு. எந்த ஒப்பந்தத்தையும் அவர் நிறைவேற்றினதாக வரலாறு கிடையாது. அதனால் இது என்ன போகுதுன்னு பிறகு தான் நம்ம பார்க்கணும்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.